ஒரு டேஸ்டியான Prawn Thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் பானல் சாதமாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் ப்ரான், வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை. முதல்ல ப்ரான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பேன் எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது முதல்ல போடணும். இது நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வதக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஆனியன் போட்டுக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணதாக இருக்கணும். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கணும், நல்லா பொன்னிறமாக ஆகணும். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. பொன்னிறமாக ஆனதுக்கு அப்புறமா தக்காளி போடுங்க. தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா ஊறணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் பிரானை போடலாம். ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. இதே மெத்தட் சிக்கனுக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ப்ரான் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா இறாலே தண்ணி விடும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த ப்ரான் தொக்குல பானல் சாதம் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். சைட் டிஷ்ஷாக கூட யூஸ் பண்ணிக்கோங்க. மசாலா வச்சு நீங்கள் ப்ரான் தோசை கூட பண்ணலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆயிடுச்சு. சுவையான Prawn Thokku ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியெல்லாம் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.